ஆன்மீக மையன்பர்களுக்கு நல்லாசிகள். இன்றைய தினம் வந்து இன்னர் ஜேர்னி அப்படிங்கிற ஒரு அகநோக்கு பயணம் நடத்துவது எப்படி அப்படிங்கிறதான் இனி நம்மளுடைய வெறும் சித்தாந்தம் வேதாந்தம் இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்வதை விட யோகத்துல எப்படி யோக நெறியில நமது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஆண்டு கால அனுபவத்திலிருந்து நாம் சொல்றோம். அதுல இருக்கிற சந்தேகங்கள் மட்டும் உங்களுக்கு இருந்தா கேட்டுக்கிடுங்க, ஆஹ் வந்து தெளிவுபடுத்திக்கிடுங்க. ஏன் அப்படின்னா ஆன்மீக பாதை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கத்தி மேல் நடப்பது போலதான். என்ன ஏன் கத்தி மேல நடப்பது போல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த யோகங்கள் எல்லாமே வந்து தூக்கத்தை குறைச்சிரும். அப்ப ஒரு மணி நேரம் தான் ஒரு மனிதன் தூங்குறது அப்படின்னு வரும்போது அந்த ஒரே ஒரு அந்த தவங்கள் அந்த இன்னர் ஜேர்னி எல்லாம் நடத்தும் போது என்னன்னா ஆழ்நிலையில உள்ள போகும் பொழுது நமது சித்தர்கள் ஞானிகள் சொன்னது மாதிரி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்ல வந்து அந்த ஹித நாடி அப்படிங்கிறது ஒரு ஒரு நாடி. அந்த நாடி வந்து அந்த சுழுமுனை நாடி அதிகமாக சுழுமுனை நாடியில தான் நம்ம எல்லா அனுபவங்களும் கிடைக்குது. அந்த சுழுமுனை நாடி அதிகமாகும் பொழுது ஹித நாடி பாதிக்கும். அதனால தூக்கம் கம்மியாகும். அப்ப தூக்கம் கம்மியாகும் போது என்ன ஆகும், நம்ம உடம்புல வந்து வெப்பம் அதிகமாயிரும். அப்ப நடுக்கம் ஏற்படும். அப்ப வந்து நம்ம என்ன ஆயிருவோம், அப்ப நம்ம ஏதாவது நம்ம பா ஒரு பாதிப்புக்குள்ளாயிருவோம். அந்த அது இந்த பாதிப்பு உள்ளாவாமல் நம்ம ஆன்மீகத்துல முன்னேறணும். அதனாலதான் வந்து தேர்ந்த குருமார்களுடைய வ வழிப்படிதான் அது நடக்கணும். ஏன் அப்படின்னா இது ஒரு ஒரு இன்னர் ஜேர்னி நடத்தும் போதெல்லாம் சில நேரத்துல இருட்டு குகைக்குள்ள அப்படியே போறது மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நம்ம ம மனது வந்து பயப்படும். அப்படி பயப்படும் பொழுது அந்த பயம் வந்து நாள் முழுக்க அது நம்மளுக்கு நீடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு தூக்கம், பயம், இது ரெண்டும் வந்து ஆன்மீக அந்த தவத்துவத்துல நாம் இன்னர் ஜேர்னி நடத்தும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு ஒரு நடுக்கம் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வராம அது அளவோட அதை வந்து திருமூலர் என்ன சொல்றாருன்னா, காய்ச்சி பதம் செய்ய வல்லார் வில்லி இலக்கு எய்த விற்குதியாமே. ஒரு எப்படி கரும்பு சாறு வந்து அதை அழகா வந்து காய்ச்சி எடுக்கிறவங்க வெள்ளை பாகுங்கிறது, நீங்க ரொம்ப காய்ச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அது வெள்ளமா ஆகாது, அது முறிஞ்சு போயிடும். அது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். விவசாயிகளுக்கு அது வந்து அந்த அழகா சரியா காய்ச்சினா மட்டும்தான் வெள்ளை கட்டியா கட்டியான கட்டியா இருக்கும், இல்லைன்னா சர்க்கரையா மாறிடும். கொஞ்சம் கூடுதலா முறிவு கொடுத்துட்டாங்க, வெப்பத்தை கூட கொடுத்துட்டாங்க அப்படின்னா சர்க்கரையா போயிடும். வெப்பத்தை ரொம்ப கம்மியா கொடுத்தாங்கன்னா கருப்பா மாறிடும். அந்த வெல்லம் சரியான இது இதாகாது, வெல்லம் கட்டியா மாறாது. அதை காய்ச்சி பதம் செய்ய வல்லார். ரொம்ப, ஏன்னா இந்த துறையில நான் வந்து எல்லா நிலையிலையும் வந்து நான் ப பல பாதிப்புகளுக்கும் உள்ளாகி பல அந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு அது வந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். ஒரு ஆழ்நிலை பயணம் செய்வது எப்படி? முதல்ல வந்து நம்ம வந்து நமக்கு தெரிந்தது மனசு. அது நம்ம புலன்கள் வழியாக முதல்ல வந்து வெளிப்புறமா தான் நம்மளுடைய மனம் வந்து சிந்திக்கும். எப்பவுமே அகமுகமாக அது திருப்ப தெரியாது. மனதுக்கு வந்து உள்ள நுழையவே தெரியாது. நீங்க கண்ணை மூடுனீங்கன்னாலும் அது வெளியில தான். கண்ணை மூடுனீங்கன்னா நீங்க மனசை வந்து உள்புறமா திருப்ப முடியாது. மனது எப்போதுமே வெளிப்பார்வையாக மட்டுமே சிந்திக்கக்கூடியது, வெளியில இருக்கிற பொருளை மட்டுமே பார்க்கக்கூடியது, உள்ள இருக்கிறது எதையுமே அதனால பார்க்க முடியாது. மனது மனதின் மூலமாக நீங்க ஆன்மீகத்துல வந்து எந்த ஒரு நிலையும் அடைய முடியாது. மனதின் மூலமாக எந்த நிலை, அதாவது வந்து உலக உலகத்தை கண் கண்ணு காது, அதாவது மூக்கு நாக்கு சருமம் என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள் மட்டும்தான், ஐம்புலன்கள் மூலமாக வருகின்ற அனுபவங்களை மட்டும்தான் மனம் பெற முடியுமே தவிர இன்னர் ஜேர்னிக்கு மனம் உதவாது. இது நான் சொல்லல, திருமூலர் சொல்லுகிறார். என்னன்னா, கோணா மனதை குறி கொண்டு கீழ்கட்டி வீணா தண்டோட வெளிப்புற நோக்கி காணாக்கண் கேளா செவி என்று இருப்பார்க்கு வாழ்நாள் அடைக்கும் வழி எதுவாமே. இதுதான் வந்து திருமூலருடைய பாடல். மனம் வந்து ஆன்மீகத்துக்கு பயன்படாது. அதனாலதான் அறிவு அறிவு என அரற்றும் உலகம். அறிவுங்கிறது எங்க இருக்குன்னா மனசுலதான் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. உள் உள்முக அகமுக பயணத்திற்கு மனது பயன்படாது, நான் பெற்ற அறிவு பயன்படாது, நீங்க படித்த கல்வி பயன்படாது, நீங்க கற்றுக்கொண்ட கல்வி எதுவுமே பயன்படாது.
இது எல்லாமே வெளியில பார்ப்பதற்கும் வெளியை உணர்வதற்கு மட்டும்தான் பயன்படும். இங்க வந்து நீங்க உள்ளர பயணம் பண்றது எது அப்படின்னா, அது வந்து கனல் மட்டும்தான் உள்ளர பயன் உள்ளர பய பயணம் செய்யுது. கனல் மட்டும்தான் உள்ளர பயணம் பண்ணும். அது மட்டும்தான் வந்து அனுபவத்தை பெறும். அது மட்டும்தான் வந்து அந்த அனுபவம் மட்டும்தான் நம்மளுடைய ஆயுளை கூட்டும் எல்லாமே. அதுதான் அகத்த அகமுக பயணம் என்பது. மனம் செய்வது அல்ல. மனதின் மூலமாக நீங்க பயணம் செய்வது இல்லை. மனது பயன்படாது. இதை நல்லா நீங்க திட்டவட்டமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சித்தர்கள், எல்லா சித்தர்களுமே சொல்லப்பட்ட செய்தி. ஒண்ணு, ஃபர்ஸ்ட் இது வந்து மனதின் மூலமாக நம்ம இன்னர் ஜேர்னி நடத்த முடியாது. இது திட்டவட்டமான உண்மை. கோணா மனதை குறி கொண்டு கட்ட வேண்டும். அதை கட்டி வச்சிடணும். அது மாடு மாதிரி. அது வெளியில மட்டும்தான் அது பயன்படும். வெளி உலகத்தை அறிவதற்கு மட்டும்தான் பயன்படும். வெளியில தேடுவதற்கு மட்டும்தான் பயன்படும். உள்ளே பயன்படாது. உள்ள நுழையாது. உள்ள நுழைய முடியாது. அதுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. அது அந்த அந்த அப்ப என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில? முதல்ல ஆன்மீகத்துல உள்ள நம்ம நுழையணும் அப்படின்னா முதல்ல வந்து ஐம்புல கதவை அடைத்தல். அதுதான் வந்து அதை நம்ம வந்து அதை முதல்ல செய்யறோம். எப்படி இந்த மனசை வந்து முதல்ல அடைக்கிறது, மனத்தை வந்து எப்படி கட்டுறது, அதுதான் வந்து அடிப்படை கல்வி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இனி உள்ள சத்சங்கம்லாம் ரொம்ப ஆழமா போயிட்டு இருக்கோம், ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கோம். நம்ம இதுல வந்து கத்தி மேல நடக்கிற பயணத்துல சரியா பயணம் பண்ணணும். மனம் பயன்படாது அப்படின்னு தெரிஞ்சாச்சு. மனம் பயன்படாத மனதை நிறுத்தணுமே, அது எப்படி? அது இப்ப அடுத்த கேள்வி. மனசு அப்படிங்கிறது அது அதனுடைய எது அம்சம் என்ன அப்படின்னா, மனம் எதனால உருவாகுது அப்படின்னா காற்றுனாலதான் உருவாகுது. மனதினுடைய நிறம் என்ன அப்படின்னு ஒரு சித்தர் சொல்றாரு. மனதினுடைய நிறமும் வந்து என்னன்னா கருப்பு. அதே மாதிரி காற்றினுடைய நிறம் என்ன அப்படின்னா காற்றினுடைய நிறமும் கருப்பு தான். நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனா காற்றுக்கு நிறம் இருக்கு. அது காற்றினுடைய நிறம் கருப்பு அப்படிங்கிறாங்க. மனதினுடைய நிறமும் அது கருப்பு அப்படிங்கிறாங்க. இது காற்று மாதிரிதான் இருக்கு. நமக்குள்ள ஒரு காற்று, அந்த காற்று அந்த ஐம்புலத்தின் மூலமாக நமக்கு அனுபவங்களை கேதர் பண்ணி கொடுக்குது. இப்ப நீங்க வந்து மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு. மண்மனம் எங்கில்லை, வாயுவும் அங்கில்லை. மண் மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கு மண் மனத்துள்ளே மனோ லயமாகுமே. இப்ப நீங்க மனசை கடந்து போகணும். அது வரலையும் உங்களுக்கு ஆன்மீக அனுபவங்கிறது ஒரு ஒண்ணு கூட கிடையாது. நீங்கள் ஒரு பூஜ்ஜியம். மனதை நீங்கள் ஜீரோவாக ஆக்குவது வரை நீங்கள் ஒரு அக நோக்கு பயணம் நடத்த முடியாது. உள்ள நுழையறதுக்கு வாய்ப்பு எதுவுமே கிடையாது.
நல்ல வாசலை திறந்து ஞான வாசலோடு போய் எல்லை வாசல் கண்டவர்கள் இனி பிறப்பதில்லை. நல்ல வாசலை திறந்து ஞான வாசல் ஊடு போய் எல்லை வாசல் கண்டவர்கள் இனி பிறப்பதில்லையே. உள்ள பயணம் பண்றதெல்லாம் நான் சொன்னோம், கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனரனை நாம் வந்து பார்க்கணும். கற்பனையற்று கனல் வழியே தான் பயணம் பண்ணணுமே தவிர, கனல் அது ஒரு வகையான ஒரு சூடு. ஆன்மீகத்துல கனல், இறைவன் எப்படி இருக்கிறார்னா நெருப்பாக இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. ஆன்மீகத்தில் மிக தெளிவானது ஒன்றும் இதுல எல்லாம் குழப்பமெல்லாம் கிடையாது. இதுல ஒன்றும் ஒரு மாறுபட்ட கருத்தெல்லாம் கிடையாது. இது இதுல வந்து மேலை நாட்டு விஞ்ஞானிகளுடைய கருத்துக்கள் எதுவும் இது வந்து எடுபடாது. மனம் வந்து மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பராமே, சினம் இறக்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பரம். மனம் இறத்தல் என்பது உலகத்துல வந்து இந்தியர்கள் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. இந்தியர்கள்ல வந்து பொதிகை மலையில் வாழ்ந்த சித்தர்கள் தான் அதை சொன்னாங்க. திருமூலர்ல இருந்து அகத்தியர்ல இருந்து மனம் இறத்தல் அப்படின்னு. வெளிநாட்டுல மனம் ஒருமைப்பாடு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து மனம் இற மனம் இறந்தல் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க அவங்க வந்து. அப்ப இந்த மனதை வந்து கட்டணும். அப்ப கட்டுறதுக்கு எதுல கட்ட முடியும் அப்படின்னா, இங்க சுவாசத்தை கட்டுனா மட்டும்தான் மனசை கட்ட முடியும். அப்ப சுவாசத்தை எப்படி நம்ம வந்து சுவாசம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம செல்களுக்கு தேவையான பிராணசக்தி. அப்ப செல்களுக்கு தேவையான பிராணசக்தி அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து நம்ம வந்து இப்ப திடீர்னு நம்ம வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வேகமா ஒரு பாம்பு ஒண்ணு விரட்டுது. அப்ப நம்ம தப்பிக்கிறதுக்கு ஓடுறோம். ஓடணும்னா ஓடி போய் ஒரு இடத்துல உட்கார்ந்த உடனே நம்ம என்ன பண்றோம், மே மூச்சுக்கு மூச்சு வாங்குது. அப்ப என்ன, நம்ம உடம்புல நம்மளுடைய பிராண அந்த ஆக்சிஜனை எரிச்சிச்சு நம்ம உடம்புன்னு அர்த்தம். அதுதான் மேமூச்சுக்கு மூச்சு வாங்குது. அப்ப அது என்ன நடக்குது, அப்ப நம்ம ஓடணும் அப்படின்னா நம்ம செல்ஸ் பூரா பிராணனை எரிச்சு நம்ம சக்தியை கொடுக்குது நம்ம உடம்புக்கு ஓடுறதுக்கு, தப்பிக்கிறதுக்கு. அது போல நம்ம தவத்துல என்ன பண்றோம்னா, ஆடாம அசையாம இருந்து முதல்ல பழகணும். கொஞ்சம் கூட சேக்கு இல்லாம. அப்ப நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர் அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அது போல ஆன்மீகத்துல நீங்க முன்னேறணும் அப்படின்னா முதல் படி மடைவாயில் கொக்கு போல் வந்தித்து இருப்பார் உடையாமல் ஊழி இருக்கு. நான் எல்லாமே மூவாயிரம் திருமந்திரத்திலையும் விரல் நுனியில வச்சிருக்கோம். அப்ப எந்த நிமிஷத்துலயும் எந்த பாட்டை வேணாலும் முழுசா தெரியாதுனாலும் ரெண்டு வரி தெரிஞ்சிடும்.
மூவாயிரம் திருமந்திரத்துல இருந்து சாரம்சத்துல நம்மளுடைய அனுபவத்தோட கசக்கி பிழிஞ்சு உங்கள்கிட்ட கொடுக்குறோம். அதனால நல்லா புடிச்சுக்கிடுங்க. நீங்க ஒரு ஒரு தடவை பிறந்துட்டோம், நான் வந்து இந்த பிறவியோட நம்ம ஈடேற்றம் அடைஞ்சிடணும். நம்ம வந்து ஒரு நோயாளியா ஆகி நம்ம வந்து வயோதிகத்துல போராடி நோயோட போராடி நோயாரும் பாயாரும் இல்லாம வேறு துணையாரும் இல்லாமல் இரு சாகக்கூடாது அப்படின்னு பட்டினத்தார் சொல்லுவார். அந்த மாதிரி நோயாரும் பாயாருமாக நம்ம கூட இருக்கக்கூடாது. அதுக்குதான் இந்த யோகங்கிறதே. நான் அடிப்படையிலேருந்து போறோம். இன்னர் ஜேர்னி நடத்துவது, ஆழ்நிலை பயணம், அகமுக பயணம் நடத்துவது எப்படி? அப்ப வந்து கோணா மனதை குறி கொண்டு கட்ட வேண்டும். அது எப்படி கட்டுறது? அது எப்படி கட்டுறது அப்படின்னா, முதல்ல வந்து என்னன்னா, நம்ம உடம்புக்கு வந்து ரெண்டு மூக்கை ஏன் இறைவன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இடகலை பிங்கலை ரெண்டு சுவாசமாக நம்ம உடம்புல வந்து ஒன்று வந்து என்ன பண்ணும்னா உடம்புக்கு குளிர்ச்சியை தரும் இடகலை என்பது, அது சந்திர நாடி. பிங்கலை அப்படிங்கிறது என்னன்னா சூரிய நாடி. இது ரெண்டும் மாறி மாறி சரியாக அமையும் பட்சத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான பிராண சக்தியை, ஆஹ் அதுதான் ஒரு தடவை வந்து மாயம்மா வந்து டாக்டர்கள் வந்து சோதனை பண்ணாங்களாம். மாயம்மா சேலத்துல இருந்தாங்களே, அவங்க நாயோட இருக்கும்போது அவங்க இது பண்ணும்போது கடல்ல எல்லாம் போனா அப்படியே கடல்ல தண்ணியிலே அப்படியே படுத்தே இருப்பாங்க. நாமெல்லாம் அப்படியே தண்ணியில எல்லாம் படுத்திருப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மாதிரி அவங்க படுத்திருப்பாங்களா, அவங்க இது பண்ணும்போது சுவாசமே இல்லாம இருந்தாங்க அப்படின்னு மருத்துவர்களே சொல்றாங்க. சுவாசத்தை கட்டுதல் என்பது இந்தியாவுல இருக்கின்ற ஒரு பெரிய வித்தை. சுவாசத்தை கட்டுறது அப்படின்னா நம்ம சுவாச மூக்குல வந்து சுத்தமா காத்தே போகாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதாவது இப்ப வந்து நம்ம இப்ப வெளியில வந்து காற்று வீசுதுன்னு சொல்றோம், இப்ப இப்ப காத்து இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா காத்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்றது வந்து அசையாம இருக்கிற காத்த காத்து, எப்ப காத்தே இல்லைங்க, ரொம்ப இதா இருக்கு, வெக்கையா இருக்கு அப்படிங்கிறோம். அப்ப காத்தே இல்லைன்னா அந்த இடத்துல காத்து இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த அது காற்று வீசுறதுன்னா நம்ம வந்து உடம்புல தென்றல் காத்து வீசுதுன்னா அது காத்தடிக்குது ரொம்ப அப்படிங்கிறோம். காத்து இல்லாத இடமே கிடையாது. அந்த மாதிரி சுவாசம் வந்து அசைவு இல்லாமல் நம்மளுடைய நுரையீரல் அந்த ஆக்சிஜனை எடுத்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் சுவாச பந்தனம்னு பேரு. சுவாச பந்தனம்னா அப்படின்னா மூக்கு அடைச்சிட்டா அப்படியே இருப்பாங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்ப மரம் சுவாசிக்குது, அது சுவாசிக்கிறது வந்து எதுவும் பிரீத்திங் பண்றது தெரியுதா, மூச்சு இழுக்கிறது விடுறது தெரியுதா, ஏலா கிளை எல்லாமே. அது என்னன்னா அது இயல்பா இருக்கிற அந்த காத்துல இருந்தே அந்த ஆக்சிஜனை அது எடுக்கக்கூடிய சக்தி அந்த மரத்துக்கு இருக்கு. ஆடு எதுனாலன்னா அது ஆடாம அசையாம ஒரே இடத்துல இருக்கிறதுனால அந்த மரத்துக்கு அந்த சக்தி இருக்கு. அந்த மாதிரி மூக்குக்குள்ளே இருந்து நுரையீரல் வரையும் ஆடாம அசையாம சுவாச எந்த ஒரு சலனமும் இல்லாம அந்த அந்த மூக்குல இருக்கிற அந்த அந்த இடத்துல இருக்கிற காத்துல இருக்கிற ஆக்சிஜனை அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கும். அது உடம்புக்கு தேவையானதா இருக்கும். அப்படியே ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய காத்தை ஒரு தேவையான காற்றை அது எடுத்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வயிறு, அதாவது வந்து சாப்பிட்டா நம்ம வயிறு எப்படி உப்பலா இருக்குமோ அந்த மாதிரி உங்களுடைய வயிறு முதல்ல வந்து அந்த ஆக்சிஜனை வந்து அந்த அசைவு இல்லாத காற்றை எடுத்து பழகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மனம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். அந்த மனதனுடைய கட்டுப்பாட்டை பன்னிரெண்டு அங்குலம்னு வச்சிருக்காங்க. இந்த பன்னெண்டு அங்குலங்கிறது என்னன்னா, அது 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 அந்த போறது வேகம் தான். அந்த அந்த அசைவை தான் ப பன்னெண்டு அங்குலமா இருக்காங்க. பன்னெண்டு, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு. ஒரு அங்குலங்கிறது என்னன்னா, இப்ப எப்படி ஒரு உதாரணத்துக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, இப்ப நுரையீரல் வந்து மூணு லிட்டர் காத்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அது வந்து பன்னெண்டு அங்குலம்னு வைங்க. இப்ப அத மூணு லிட்டர் காத்த ப பன்னெண்டால வகுத்தீங்கன்னா அது ஒரு அங்குல காற்று, அது அவ்வளவுதான். அப்ப அது அசைவு இல்லாம உள்ளார போகும்னு அர்த்தம். அந்த பிராண அசைவே இல்லாமல் பிரீத்திங் செய்வது பயிற்சியை நாம் கற்றுக்கொள்வதற்கு முதல்ல சரயோகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சரயோகம் அப்படிங்கிறது என்னன்னா, இடகலை பிங்களை மாற்றி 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 நம்ம நம்மளுடைய நீங்க தொடர்ந்து அதை பண்ணுனீங்கன்னா, நீங்க ரெண்டு மூக்களையும் கை வச்சீங்கன்னா ரெண்டு மூக்களையும் காத்து வர்றது மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து சலதோஷம் வந்து மூக்கு அடப்பு வந்துச்சுன்னா ஏதோ ஒரு பக்கம் தான் அடைக்கும். அப்பதான் தெரியும், ஒரு இடது பக்கமா மூக்கு அடைக்கும், இல்லைன்னா வலது பக்கமா மூக்கு அடைக்கும். அப்பதான் தெரியும் நம்மளுக்கு ஒரு பக்கமா சுவாசம் போய் இருந்திருக்கு, இன்னொரு பக்கம் காத்துக்கு வராத பக்கத்துல அந்த சளி வந்து அடைச்சிக்கிடும், மூக்கு அடைச்சிக்கிடும். ரெண்டு மூக்கையும் ஒன்னா அடைக்காது. ரெண்டு மூக்கையும் ஒன்னா அடைச்சா நீங்க வாயில சுவாசம் பண்றீங்கன்னு அர்த்தம். அப்ப மூக்குல சுவாசம் பண்ணீங்கன்னா ஏதோ ஒரு பக்கம் தான் அடைக்கும். அதே மாதிரிதான் நமக்கு ஏதோ ஒரு பக்கம் தான் சுவாசம் நடக்குது. நம்ம உடம்புல வந்து அந்த இடகலையும் பிங்கலையும் சரியாக அமையும் பட்சத்தில் அப்பதான் வந்து நம்ம இடகலை பிங்கலைய சரிப்படுத்தணும். சரிப்படுத்துறதுக்கே வந்து ஒரு ஆறு மாதம், குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதம் நீங்க பயிற்சி எடுக்கணும். இடகலை பிங்கலை இடகலை பிங்கலை மாத்தி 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 அதுக்குள்ள சில பயிற்சிகள்லாம் வந்து அதை கொடுத்துருக்குறோம். அது கிடியாரத்தை வச்சு இப்ப செல்போன்லயே நீங்க வந்து இருபத்தி நாலு நிமிஷம் அப்படியே இருபத்தி நாலு நிமிஷம் ஆனவுடனே ஒரு கீன்னு ஒரு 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 ஆப் ஒன்று இருக்கு. போய் இருபத்தி நாலு நிமிஷம் இடகலைன்னா கீன்னு ஒரு சவுண்ட் வரும், டக்குன்னு அப்படியே பிங்கலைக்கு மாத்திக்கலாம். அப்புறம் அப்புறம் ஒரு இருபத்தி நாலு நிமிஷம், இங்கிட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம், அங்கிட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம். இதை வந்து சரிப்படுத்தணும். ரெண்டையும் இந்த சரி சரி விகிதமாக நீங்கள் சரயோகத்தை, அதுக்கு பேர் சரயோகம் அப்படின்னு பேரு. சரயோகம்னா இடகலையும் பிங்கலையும் சரிப்படுத்துறது. அப்ப அது நீங்க பண்ணினீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கரெக்டா ஒரு பக்கம் தான் சுவாசம் வருது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கலாம். இப்ப ரெண்டு பக்கம் மூக்கில் வச்சா கா காத்து வர்றது மாதிரி இருக்கும், அப்ப ஒரே பக்கம் தான் வரும்.
அது மாதிரி சரி பண்ணதுக்கு பிறகு எடகளையும் பிங்களையும் சரி பண்ணதுக்கு பிறகு அடுத்து வந்து சுழுமுனை என்பது ஆக்டிவேட் ஆகும். அந்த சுழுமுனை என்பது உண்டானா அப்பதான் வந்து அங்கதான் கனல், அங்கதான் ஆன்மீகத்தினுடைய துவக்க வாயில் ஆரம்பமாகும்.
ம்.
சுழுமுனை வாசல் என்னைக்கு சுரக்குதோ துறக்குதோ அது ஒரு அது ஒரு சவ்வு. அது வந்து புருவ மத்தியில நம்ம பிறக்கும் பொழுது அது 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 இப்ப வந்து நம்ம வந்து தாயிட்டே இருந்து தாயினுடைய சுவாசம் தான் நம்மளுக்கு வந்து உச்சத்தலை வழியா தாய் விடுற மூச்சு தான் நம்மளுக்கு இந்த கருவறையில இருந்துச்சு. அது வரலையும் அது தாயிட்டே இருந்து போகும்போது அந்த தொப்புள் வழியா தான் அந்த சுவாசம் எல்லாம் நம்ம உடம்பு பூரா பரவிக்கிட்டு இருந்துச்சு. பிறந்து வெளியில வந்த உடனே தான் மூக்கு ஓப்பன் ஆகும். அப்ப அந்த தொப்புள் பகுதி அட அடப்பட்டுரும். அதான் அறுத்து அடைத்த வாசல் அப்படின்னு அது அதுக்கு பேரு வந்து தொப்புள் பகுதி வந்து அறுத்து அடைத்த வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மீண்டும் ஓப்பன், அதாவது வந்து எப்படி கருவறையில தாய் தாயினுடைய மூச்சு நமக்கு போணுச்சோ அதே மாதிரி ஒரு பிரகிருதி தாய் அப்படிங்கிறது அந்த குண்ட அந்த சுழுமுனை வாசல் திறக்கும் போது அப்பதான் மூல நாடி தண்ணியிலே முளைத்தெழுந்த கோரையை காலமே மூல நாடி அப்படிங்கிறது அங்க ஓப்பன் ஆகும். அதான் மூல நாடி அப்படிங்கிறது அங்க. ஏன்னா மூலம் அதுதான் அடிப்படை. ஏன்னா தொப்புள்லேருந்து தான் நம்மளுக்கு உயிரே தாயின் மூலமாக எல்லாம் சத்துக்கள் எல்லாம் வந்ததே அதுதான். அந்த இடத்துலதான் அந்த மூல நாடின்னு இருக்கு. அதான் அறுத்து அடைத்த வாசல் அப்படிங்கிறது. அது அந்த இடத்துல வந்து அந்த சுழுமுனை வந்து அந்த ஒரு சவ்வை வந்து அது எப்படி தாயின் கருவறையில இருக்கும்போது அது அடப்பட்டுச்சோ அந்த சவ்வு உடையும். அந்த சவ்வு உடைஞ்சதுக்கு பிற்பாடு உங்களுக்கு ஆன்மீகத்தினுடைய அப்பதான் இன்னர் ஜேர்னி நீங்க நடத்த முடியும். அதுல ஒரு கனல் உருவாகும். அந்த கனல் தான் பயணம் பண்ணும். அந்த கனல் பயணம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் வயோதிகம் வராது. உருத்தரித்த நாடி, நல்லா பாருங்க, இது வந்து சிவவாக்கியருடைய பாடல். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தராரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. நான் சொல்றது வந்து அருத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. சிவபெருமான் மீதும் அந்த பார்வதி தேவி மீதும் சத்தியம் செய்து சொல்கிறேன். இது விருத்தராரும் பாலராவீர். விருத்தர்னா வயோதிகமாக இருப்பவர் கூட பாலராக மாறுவார். உருத்தரித்த நாடிகள் எங்க இருக்கு? உரு தரித்த நாடி என்பது தொப்புள். அப்ப தொப்புள் பகுதியில தான் வந்து அந்த கனல், அந்த மூல நாடி மூல நாடியில் முகட்டல குச்சி அப்படிங்கிறதெல்லாம் திருமூலர் நிறைய பாடல் இருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய பாடல் இருக்கு. இதுதாங்க அடிப்படை. முதல்ல வந்து இன்றைய தினம் நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இன்னர் ஜேர்னி நடத்துவது மனசு அல்ல. மனது மூலமாக நாம் இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு பயன்படும், நாம வந்து உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படும், ஐம்புலன் வழியாக நல்லா சாப்பிட்றதுக்கு பயன்படும், கண்ணால் இந்த உலகத்தை பார்ப்பதற்கு பயன்படும். ஆனால் யோகத்திற்கு மனம் பயன்படாது. மனதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும். இது என்னுடைய கருத்து கிடையாது, எல்லா சித்தர்களுடைய கருத்து. இரண்டாவது, உங்களுக்கு கனல் என்ற ஒன்று கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பரனை நீங்க தேடி பிடிக்காதவர்களையும் நீங்கள் கடவுளை அறிய முடியாது. அப்படி அறிந்தது எல்லாம் கற்பனை. கண்ணை மூடுறான், இரவு வந்து இறைவன் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது நம்மளுடைய மனதினுடைய பிரேமையினால அது வரும். மனதனுடைய இதனால மன மனதனுடைய பல பேர் வந்து நாங்க கனவுல நான் இறைவனை பார்த்தேன் அப்படிங்கிறது. இறைவனை எது பார்க்கணும் அப்படின்னா கனல் வழியே சென்று அந்த ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தை பார்க்க வேண்டும். கனல் வழியே செல்லும் பொழுது இப்ப நீங்க கேட்கலாம், கனலுக்கு அறிகிற சக்தி இருக்கா? காத்துக்கே அறிகிற சக்தி இருக்கும்போது மனசு வந்து காற்றினுடைய ஒரு அம்சம்தான். இந்த மனதை போல நூறு கோடி மடங்கு வந்து ஆற்றல் வாய்ந்தது கனலுக்கு அறிவு. அது உள்ள நடக்கிற அந்த ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்தை அது பார்க்கும். அது சிவத்தை பார்க்கும், இறைவனை பார்க்கும், எல்லா கடவுளர்களையும் பார்க்கும். இதுதான் சித்தர்கள் கண்ட உண்மை. இந்த உண்மையை அறிந்தால் மட்டும்தான் நீங்க மரணத்தை வெல்லலாம், இந்த உயிரை இறைவனிடம் ஒப்படைக்கலாம். இல்லாவிட்டால் நாம் யமனிடம்தான் உரைக்க ஒப்படைக்க முடியும். நமன்வரின் ஞானவாள் கொண்டு எறிவேன். ஞானவாள்ங்கிறது எது? கனல். கனல் கனலை பார்த்தான் அப்படின்னா யமன் வந்து ஓடி போயிடுவான். நமன் வரின் ஞானவாள் கொண்டு எறிவேன், சிவன் வரின் உடன் போவது தின்னும். இறைவன்ட்ட இந்த இறைவன் வர்றாரு அப்படின்னா உங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நீங்க வந்துடலாம் இப்போ உலக வாழ்க்கையில. இனி மனதோட நீ எவ்வளவு நாள் தான் போராடுறது, இந்த மனசுங்கிறது போதும், வாழ்ந்ததெல்லாம் போதும், வந்திருப்பா அப்படின்னு அவர் கூப்பிட்டுக்கிட்டாரு அப்படின்னா நான் ஒரே அடுத்த கணம் போட நான் யோசிக்காமல் நான் பின்னாடியே வந்துருவேன் அப்படின்னு சொல்லி இறைவனோடு போக முடியும். இதான் யோகத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன். இன்றைய தினம் நீங்க வந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். புதியவர்கள்லாம் நிறைய பேர் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறீங்க, நல்லது. இதன் பேரில உங்களுக்கு இப்ப சொன்னதின் பேரில உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.